Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம வெங்காய killu vathal தாங்க பார்க்க போறோம். பச்சரிசியும் ஜவ்வரிசியும் யூஸ் பண்ணி குக்கர்ல எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்க போறோம். எவ்வளோ நல்லா மொறு மொறுப்பா இருக்கு பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பா இருக்கு பாருங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பச்சரிசி வத்தல் செய்யறதுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். மாவு பச்சரிசின்னு கடையில விற்கும், அந்த அரிசி எடுத்துக்கோங்க. நான் இந்த கிளாஸ்ல தான் எடுக்க போறேன். இது இருநூறு கிராம். இந்த கிளாஸ்ல நான் ரெண்டு கிளாஸ் எடுக்கிறேன், நானூறு கிராம். இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் ஊறணும். நீங்க நாலு மணி நேரம் ஊற வச்சாதான் நீங்க மிக்சி ஜார்ல அரைக்கும் போது நல்லா மையா அரைக்க முடியும். அடுத்து ஜவ்வரிசி நாலுக்கு ஒரு பங்கு ஜவ்வரிசி எடுக்கணும். நாலு கிளாஸ் அரிசி எடுத்தா ஒரு கிளாஸ் ஜவ்வரிசி எடுக்கணும். நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்தனால பாதி ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். ஸோ பாதி கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டேன். இதை தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடி தண்ணி எவ்வளோ எடுக்கணுங்கிற அளவு பார்த்துடலாம். அரிசியை ஊற வைக்கிறதுக்கு தண்ணி அளவு கிடையாது. ஏன்னா நம்ம அந்த தண்ணியை கழுவி கீழே ஊற்றிட்டு வெறும் அரிசியை தான் எடுத்துப்போம். ஆனால் ஜவ்வரிசியில ஊத்துற தண்ணியை வந்து நம்ம அப்படியே கிரைண்டர்ல சேர்த்து அரைக்குவோம். அதனால நம்ம தண்ணியை அளந்துட்டு அப்புறமா இந்த ஜவ்வரிசியில தண்ணியை ஊத்தலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து தேவையான அளவு தண்ணியை இதுல ஊத்தி வச்சுக்கலாம். இந்த கிளாஸ்ல தான் நம்ம அரிசியும் ஜவ்வரிசியும் எடுத்தோம். ஒரு கிளாஸ்க்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊத்தணும். இப்ப நம்ம ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்தோம். அப்போ ஆறு கிளாஸ் தண்ணி ஊத்தணும். இப்ப நம்ம ஆறு கிளாஸ் தண்ணி அரிசிக்கு எடுத்தாச்சு. அடுத்து ஜவ்வரிசிக்கும் தண்ணி எடுக்கணும். அரை கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்தோம். அப்ப அரை அரை பங்கா மூணு தடவை தண்ணி எடுத்துக்கணும். ஒரு பங்குக்கு மூணு தண்ணி, அதனால அரை கிளாஸ் ஜவ்வரிசிக்கும் தண்ணி எடுத்துக்கணும். இப்ப நம்ம தண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை தான் நீங்க ஜவ்வரிசி ஊற வைக்க யூஸ் பண்ணணும். அப்புறம் மாவு அரைக்கும் போது கிரைண்டரோ மிக்சியோ இந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணணும். கிரைண்டர் கழுவுறது மிக்சி கழுவுறதுக்கும் இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணணும். மிச்சம் இருக்கிற தண்ணியை நம்ம கடைசியா மாவை கரைச்சி கிண்டும் போது யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த ஜவ்வரிசிய வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இதுல ஊத்துற தண்ணிய ஊற வச்சதுக்கு அப்புறமா கீழே ஊத்தக்கூடாது. ஏன்னா அதுல அந்த ஜவ்வரிசி எல்லாம் கரைஞ்சிருக்கும். அந்த தண்ணியோட தான் நம்ம கிரைண்டர்ல ஊத்தி அரைக்கணும். அதனால இப்போ நம்ம இதுல அளந்து வச்ச தண்ணியை எடுத்து ஊத்தலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் ஊத்திக்கலாம். எத்தனை கிளாஸ் வேணாலும் ஊத்திக்கலாம். ஏன்னா நம்ம இந்த தண்ணியோட தான் கிரைண்டர்ல அரைக்க போறோம். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நாலு மணி நேரம் ஊறட்டும். நாலு மணி நேரம் ஆயிடுச்சு.
பாருங்க, நல்லா இது மாதிரி மைய இப்படி அழுத்துனா நல்லா மாவு மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு வந்து ஜவ்வரிசி ஊறி இருக்கணும். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம அரைக்க போறோம். கொஞ்சமா போட்டிருக்கனால மிக்சி ஜார்லயே அரைச்சிக்கலாம். நிறைய போட்டா கிரைண்டர்ல அரைக்கணும். நான் வந்து மினி அல்ட்ரா கிரைண்டர் வச்சிருக்கேன், அதனால நான் அதுல அரைச்சிக்க போறேன். மினி அல்ட்ரா கிரைண்டரோட ரிவ்யூ போட்டிருக்கேன், ஏற்கனவே போட்டிருக்கேன். அது மாதிரி அன்பாக்சிங்கும் போட்டிருக்கேன். சின்ன கிரைண்டரா இருக்கிறதுனால நம்ம இதுல கூட அரைச்சிக்கலாம். இப்ப நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா மைய அரைச்சிக்கணும். இந்த மாவு அரைக்கிறதுக்கு, கிரைண்டர் கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம அளந்து வச்ச தண்ணியை தான் எடுத்துக்கணும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துட்டு அதுல மிச்சம் இருக்கிற தண்ணிய ஊத்தியாச்சு. இதுல அரைச்சு வச்ச இந்த மாவையும் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில அடுப்பை வந்து இப்ப பத்த வைக்க கூடாது. நான் வந்து மாவு அரைக்கும் போதே உப்பு போட்டு அரைச்சிட்டேன். உப்பு உங்களுக்கே தெரியும், வத்தலுக்கு கம்மியா போடணும். இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணும்போது இன்னும் கூட கொஞ்சம் போடணும் அப்படி தோணுச்சுன்னா வத்தலுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப நீங்க சரி உப்பு போட்டீங்கன்னா வத்தல் சாப்பிடும்போது உப்பு தெரியும். அதனால அளவா உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏத்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து நாலு பச்சை மிளகாய அரைச்சு வச்சிருக்கேன். அடுத்து பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். அடுத்து சீரகம் போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு சீரகம் பிடிக்கும் பிடிக்காதுன்னா கூட குறைச்சல் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்ப நம்ம அடுப்பை பத்த வைக்கலாம். கைவிடாம கிளறிக்கிட்டே இருக்கணும். அடியில கட்டி ஆயிரும், ஒட்டிக்கும். அதனால நம்ம வேற வேலை பார்க்க போக கூடாது. கிட்டக்கே நின்று கைவிடாம இப்படி கிளறணும். இப்ப கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. கைவிடாம கிண்டும் போதே பாருங்க கட்டி கட்டியா தெரியும். ஆனாலும் பரவாயில்ல, நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம், அது ஒன்றும் ஆகாது. இப்ப கொஞ்சம் நல்லா கெட்டி பட்டுருச்சு பாருங்க. இப்ப நம்ம பாத்திரத்துல செஞ்சோம்னா இன்னும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். குக்கரா இருக்கிறதுனால ஈஸியா பண்ண முடியும். இப்ப பாருங்க, கொஞ்சம் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. நம்ம வந்து குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடிட்டு இப்போ நம்ம வெயிட் போட்டுறணும். அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணிடணும். ஃபுல்லா சிம் பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணணும். அடுத்து நம்ம வெங்காயம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த சைஸ்ல சின்ன வெங்காயம் ஒரு நாற்பது வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்க வந்து பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கணும். நம்ம பச்சை மிளகா நான் அரைச்சும் ஊற்றிருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். நான் எடுத்து வச்சிருக்கேன், தேவைப்படுறத போட்டுக்கலாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த வெங்காயமெல்லாம் நல்லா பொடியாக நறுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். நல்லா அப்படியே உதிரியா வர மாதிரி பெசரி விட்டுறணும். அதே மாதிரி பச்சை மிளகாவையும் நல்லா பொடியா அரிஞ்சுக்கணும். நீங்க வந்து நல்லா கொஞ்சம் காரமா இருக்கணும்னா நீங்க அஞ்சு மிளகா போட்டுக்கலாம். மாவுல வந்து நம்ம அரைச்சு ஊத்த வேண்டாம், இப்படி கூட போட்டுக்கலாம். நான் மாவுலயே அரைச்சு ஊத்திருக்கேன். இப்ப நான் கொஞ்சமா போட்டுக்கிறேன். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டீம் எல்லாம் போயிருச்சு. இப்ப நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கூட குறைச்சல் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்ப நல்லா கிளறி விடணும். இந்த வெங்காயம் வந்து எல்லா மாவோடையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லா பக்கமும் வெங்காயம் வரணும். அந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுறணும். இப்ப நல்லா கிளறியாச்சு. அடுத்து மாவை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம கிள்ளி வைக்கணும். சூடா இருக்கும்போது செய்ய முடியாது. ஃபேன் கடியில வச்சு நல்லா ஆற வச்சிருங்க. அதுக்கப்புறம் கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி மாவை எடுத்து சின்ன சின்னதா நம்ம கிள்ளி வைக்கணும். கொஞ்சம் பெருசாவும் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நீங்க வந்து மொத நாளே கூட மாவு கிண்டி வச்சுக்கலாம் நிறைய செய்யறதா இருந்தா. ஏன்னா காலையில ரொம்ப சூடா இருக்கும்போது ஆற வச்சுதான் இதை செய்ய முடியும். மொத நாள் நைட்டே நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா அடுத்த நாள் இது மாதிரி கிள்ளி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் வந்து மாடியில போய் கிள்ளி வச்சுட்டு வரேன். இப்போ நமக்கு சாயங்காலம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எடுக்க முடியும், எடுத்துடலாம். சப்போஸ் வந்து ரொம்ப நல்லா காஞ்சிருந்துச்சுன்னா எடுக்க முடியாது. நம்ம இந்த மாதிரி துணிக்கு பின்னாடி தண்ணி தெளிச்சுக்கணும். தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கணும். இப்ப வந்து எனக்கு எடுக்க வருது. சப்போஸ் உங்களுக்கு நல்லா காஞ்சு ஒட்டி இருந்துச்சுன்னா நீங்க தண்ணி தெளிச்சுட்டு எடுங்க. எனக்கு இப்போ தண்ணி தெளிக்காமையே எடுக்க வருது. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம நாலு நாளைக்கு நல்லா காய வைக்கணும். அப்பதான் வருஷம் ஃபுல்லா பூச்சி பிடிக்காது, கெட்டு போகாது, வச்சுக்கலாம். அதனால நல்லா காய வச்சுட்டு உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு கலகலன்னு சவுண்டு வரணும். நான் நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம வறுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே அடுப்பை வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு வருங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு எவ்வளவு பெருசா ஆகுது பாருங்க.
நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நல்லா டேஸ்டாகவும் பொறு பொறுன்னு நல்லா வரும். குக்கர்லேயும் ஈஸியாக செஞ்சிடலாம். எவ்வளோ நல்லா கிறிஸ்பாக இருக்குது பாருங்க, மொறு மொறுன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.